அக்கா, மீன்கள் ரேட்லாம் எப்படிக்கா இருக்கு இப்போ?
இந்த தம்பிட்ட கேளுங்க.
ஆனா மீன்கள் ரேட் எப்படின்னு இருக்கு? மீன்கள் ரேட்டு இந்த ஊளி மீன் எவ்வளோ ரேட்டு போகுது?
என்ன மீன் கேக்கிய? இது கிலோ 450 ரூபா.
பைதா தாரணமா.
செதிலே இருக்காது, அல்வா துண்டு கணக்கா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து இன்பமா இருக்கும். இந்த சீலா மீன்லாம் யார்?
சாப்பிடுறதுக்கு இல்ல, பார்க்கறதுக்கே அல்வா துண்டுன்னு சொல்லிடு.
நம்ம வீடியோ பதிவு பண்ணியே ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லாதனால தான் நம்ம கடலுக்கு போய் வீடியோ பதிவுகள் கண்டினியூஸாக பண்ண முடியாமல் போயிருச்சு. இன்னைக்கு வந்து கொஞ்சம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம வந்து திரேஸ்புர கடைக்காரில் வந்து நீ மீன் வெட்டுறதை தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி மீன் என்ன விலைக்கு போகுது, வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆள் கொடுத்துக்கோங்க. சரி வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ அக்காவை பார்த்தீங்கன்னா சீலா மீன் தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
மூணு மீனும் வெட்டிட்டு தானே வெட்டுவீங்க எனக்கு?
எவ்வளோ அழகா
சீலா மீனை விட்டா போட்டோ எடுத்து அனுப்பணும்.
இது சுரண்டுற மீன் கிடையாதுக்கா, அதனாலதான் வெட்டுற.
சரி வெட்டுங்க வெட்டுங்க. இல்ல கேட்க உங்ககிட்ட மூணு மீன் வெட்டுட்டு தான் வெட்டுங்க.
ஆமா ஆமா,
சீலா மீன்ல செதில் இருக்காது எனக்கா?
செவுள் இருக்காதியா.
சரி இதுல ஒரு பங்கு நம்ம எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான்.
எவ்வளோ அழகா பீஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்க. சீலா மீன்ல வந்து நம்மளுக்கு வந்து செதில் இருக்காதுங்க, செதிலே இருக்காது.
அல்வா துண்டு மாதிரி.
அல்வா துண்டு கணக்கா இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து இன்பமா இருக்கும். இந்த சீலா மீன்லாம் யார்
சாப்பிடுறதுக்கு இல்ல, பார்க்கறதுக்கே அல்வா துண்டுன்னு சொல்லிடு.
பாக்குறதுக்கே அல்வா துண்டு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க நினைச்சு பாருங்க. கற்பனையிலே பண்ண முடியாத அளவுக்கு டேஸ்டா இருக்கும்.
கறியை விட டேஸ்ட் இது.
பேரு
ஒரு ரெண்டு துண்டு குடுப்பியா ஐயா? டேஸ்ட் பார்க்க போறாங்க.
பக்கத்திலேயே விலை மீனும் வெட்ட கொடுத்துருக்காங்க அந்த அக்காவுக்கு வந்து. இங்க வந்து நம்ம ஏழை கடைக்கார பக்கத்திலேயே இருக்கு. மீன்கள் எடுத்து வந்து நம்ம வெட்ட கொடுக்குறதா இருந்தா இங்கேயே வெட்ட கொடுத்துடலாம். வீட்டுக்கறிக்கு சூப்பரா வெட்டி கொடுத்துருவாங்க.
தம்பி உனக்கு பங்கு வைக்க தெரியுமா? வைய.
இங்க பாருங்களேன், எவ்வளவு அழகா பொடுசு பொடுசா வெட்டியிருக்காங்கன்னு பாருங்க.
அவ்வளோதான் வெட்டுங்க. வெட்டினா
இப்ப அந்த அக்கா சுரண்டுற மீன்ல வந்து செதில் இருக்கும். இது என்ன மீன் பாத்தீங்கன்னா வெலை மீன் தாங்க.
சும்மா கேமரா தான் மீன் விதை மீன். யாருக்கா எடுத்து காட்டும்?
ஆமா, Wind Fisherman பாத்துருக்கீங்களா? ஆ ஆ பாத்துருக்காத பிள்ளைய.
என்ன இது போடுற
அந்த கடலுக்கு போற வீடியோ.
பேரு?
Wind Fisherman, Wind Fisherman, Wind Fisherman யூடியூப்ல போடுறேங்க. இப்ப அந்த அக்காவை பாத்தீங்கன்னா ஊளி மீன் தான்.
யூடியூப்ல வரலையே.
யூடியூப் டச்சில் வச்சிருக்கீங்களா நீங்க?
ஆமா,
டச்சில் வச்சிருந்தீங்கன்னா எடுத்தாங்கன்னா உங்களுக்கு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி தந்துட்டு போயிடுறேன்.
வீட்டுல எல்லாம் இருக்கு.
அடியா? அப்படின்னா நான் ஒரு பேனல்ல எழுதி தந்துட்டு போறேன், அதை வீட்டை போய் அடிங்க வந்துடும். சரியா?
இப்போ இந்த அக்கா வெட்டுற மீன் பார்த்தீங்கன்னா இப்போ ஊளி மீனை தான் இப்போ செதில சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மீன் வெட்டுற மீன் வந்து வஞ்சர மீன். அது வந்து நாங்கள் சீலா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிறைய பேர் வஞ்சரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வெட்டுற மீன் வந்து ஊளி மீனுங்க. இதில் வந்து செதில் இருக்கும். அதனால எவ்வளோ அழகா செதில போல எடுக்காங்கன்னு பாருங்க.
எல்லாத்தையும் புரட்டியே
அக்கா, மீன்கள் ரேட்லாம் எப்படிக்கா இருக்கு இப்போ?
இந்த தம்பிட்ட கேளியா.
ஆனால் மீன்கள் ரேட் எப்படின்னு இருக்கு? மீன்கள் ரேட்டு இந்த ஊளி மீன் எவ்வளோ ரேட்டு போகுது?
என்ன மீன் கேக்கிய? இது கிலோ 450 ரூபா.
கிலோ 450 ரூபா. என்னண்ணே இப்போ இந்த அக்கா வெட்டுற சீலா 800 ரூபா போகுது.
சீலா 800 ரூபா போகுது.
என்னண்ணே இப்போ இந்த ஊளி மீன் வந்து கிலோ 450 ரூபாய்க்கு போதான். எப்படியும் ஒரு 2 கிலோ இருக்குங்க.
2 கிலோவா?
2 கிலோ கூட தான் இருக்குமா?
அது 5 4.5 கிலோ இருக்கும்.
4.5 கிலோ இருக்கும். என்னண்ணே 4.5 கிலோனா 2000 ரூபாய்கிட்ட ஆயிட்டேன். 2000 ரூபா.
ஆமாக்கா.
அப்புறம் அந்த வெட்டுற மீன் மட்டுமே 2000 ரூபாங்க ஊளி மீன். நீங்கள் தான் வெட்ட கொடுத்துருக்கீங்களா? இப்போ விலை மீன் இந்த அக்கா வெட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ விலை மீன் வெட்ட கொடுத்துருக்காங்கன்னா வந்து இந்த இருக்காங்க. ஆனால் விலை மீன் எவ்வளோ போச்சு?
700 ரூபா.
எவ்வளோ எடுத்துட்டு வந்திய?
700 ரூபா 2 கிலோ.
700 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திய.
இங்க பங்கு இவ்வளோ வச்சிருங்க சார்.
பரவாயில்ல. 700. ஆ 2 கிலோ இருக்கும்.
ஐயா வச்சுனா அந்த அதை சீலா வெட்டிடுவல்ல.
என்னண்ணே 700 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துருவாங்க, எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கிலோ 350 ரூபா மேனிக்கு 2 கிலோ எடுத்துட்டு வந்திருக்காங்கங்க.
இடம் ஐயா, யார் வர போறாங்க?
வேற லெவலில் டேஸ்டா இருக்கும் விலை மீன்.
கொஞ்சம் நிழல்ல உட்காந்து
எடை இவ்வளவு பெரிய துறமுகத்துல,
நிழலுக்கு வந்தோன்னா நாங்க நிழல்
இவ்வளவு பெரிய துறமுகத்துல எடை இல்லைன்னு சொல்றான் பாரு.
இவருக்கு என்னன்னே கடல்ல வெயில்ல
என்ன பைதா தாருணமா? இவ ரெண்டு துண்டு சீலா தாங்க டேஸ்ட் பாப்போங்க. கேட்காம எடுத்தா தப்பு இல்ல, அதான் உன்ட்ட கேட்டேன்.
இல்ல, நான் அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
உங்க மருமவன் கரெக்டா நெல் குத்தி மாதிரி கேட்பாரு அவரு. என்ன மீனா கொண்டு போனியே, என்ன இவ்வளவு பங்கு? ஏமா நீங்க கொண்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்க திரும்பி நிறவல போற மீன் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆசைக்கு நீங்க கேட்கீங்க, பிரச்சனை கிடையாது.
ஊருக்கு சேலத்துக்கு
சேலத்துக்குன்னா அப்படி என்ன கேட்கீங்க?
இல்ல ரெண்டு துண்டு எடுத்து மகளிர்
சின்ன அந்த பாட்டில்
பங்குக்கு ஒரு துண்டு.
இல்ல வளர்த்த இருக்கு
பொறிக்கிறதுக்கு
<laughs> எப்ப உன்கிட்ட கேட்டுதான்பா எடுத்த.
ஆ சரி அப்பா. ஏ உங்களுக்கு ஒண்ணும் கிடையாது. நான் அங்க பதில் சொல்லணுமா?
இல்ல இல்ல, நீங்க 4 பேருக்கு பங்கு வைக்கணும்.
அவங்க பதில் சொல்லணும்ல.
இவ்வளவு மீன் கொடுத்துருக்கனே ஒரு மீன் இல்லைன்னு சொல்லுங்க.
இப்ப யாராட்டு ஒரு ஆள் பார்த்தேன்னு வைங்களேன், என்ன அவங்க மீன் எடுக்காதுன்னு சத்தம் வேண்டாம இருக்கான்னு கேட்பாங்க.
இல்ல எங்க மண்டாடி அப்படி மண்டாடி நல்ல மனசுதான்.
அதனாலதான்
இந்த மீன் விஷயத்துல
மண்டாடிலாம் அதெல்லாம் கணக்கு பார்க்க மாட்டாரு.
இல்ல நம்ம நம்பி தர்றவங்களுக்கு கரெக்டா கொடுக்கணும்.
வணக்கம் போட்டு வரான்.
அடுத்து எனக்கு வெட்டிருந்தா நான்
ஆமா ஆமா, உங்களுக்கு தான். நான் அவனை அனுப்பிட்டு உங்களுக்கு தான்.
வாமிட்லாம் எடுக்க மாட்டேனே.
மண்டாடி அடிச்சு போடுவாரு எங்களை.
வாமிட்டு எடுக்க மாட்டேன் தம்பி.
ஆ
சம்மாட்டிக்கு பதில் சொல்லணும்ல மண்டாடி. இல்லை என்ன வீடியோ எடுக்கிறதுக்கா கூட்டு போனான்னு கேட்டா மீனாட்டம்மாயா
நான்லாம் சொல்ல முடியாது, அவர்கிட்ட கேட்டுதான் பதில் சொல்ல முடியும்.
கேட்டு சொல்லுவீங்களா அப்படின்னா?
நான் அப்படி கூட்டு போக மாட்டாங்க. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி கூட்டு போக மாட்டாங்க.
அப்படி யாரையும் கூட்டு போக மாட்டாங்கல்ல.
ஆ
நீ இங்கனக்குள்ள வீடியோ எடுத்துக்கிற வேண்டிதான்.
உன்னை கொண்டு போய் நான் ஸ்லோன் கடல்ல கொண்டு தாக்கா
அவன் சங்குளிக்க போறவன் தான், இருந்தாலும் செட் ஆகாது.
இருக்கட்டுமே.
சரியா இருக்கா?
இல்ல வெட்டுங்க, நைஸா வெட்டிருங்க. சமாதி நைஸா எல்லாத்தையும் வெட்டிருங்க. மண்டை எல்லாத்தையும் முதல்ல கொடுத்துட்டு வாங்க.
ம்
வச்சிருவாக்கா பையன்.
ஆமா, எல்லாத்தையும் எடுத்தாச்சோ கஷ்டமாயிருமே.
ஆமா ஆளை வேற வீட்டில் போய் உடைக்கணும். சரி போட்டுங்க.
ஆ
கொடுக்கல. அப்புறம் பெரிய பெரிய மீனாக எல்லாம் கொடுத்தாங்க.
சரி, அப்படியே ஏலத்துக்குள்ள போயிட்டு வரேங்க.
சரியா, நீ எடுத்த போட்டா காட்டு.
எவ்வளோ நேரம் மீன் வெட்டுறதை பார்த்தீங்க. இப்போ அந்த மீன் ஃபுல்லாமே எங்கேருந்து எடுத்துட்டு வராங்கன்னா அந்த ஏலத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்து வெட்டுறாங்க. இப்போ எவ்வளோ எவ்வளோ பெரிய மீன்லாம் கிடக்குன்னு பாருங்களேன். பெரிய பண்டாரி மீன்லாம் கிடக்குங்க. இந்த மீன் மட்டுமே ஒரு 30 கிலோ கிட்ட இருக்கும். காட்டுங்க ப்ரோ மீன்.
50, 800, 50, 900, 50, 16,000, 50, 100, 50, 200, 16,200.
16,200 ரூபாவாம். ரெண்டு மீனுமா ஒரு மீனாண்ணே? இந்த ஒரு மீன் மட்டும் 16,200 ரூபாய்க்கு இப்போ கூறிக்கிட்டு இருக்காங்க.
8,350, 8,350, 8,350.
இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம இங்கே ஏலத்துல இருந்தால் மீனை எடுத்து அங்கனக்குள்ளே மீன் வெட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கும் மீன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம திரேஸ்புரம் கடற்கரையில் வந்து மீன் ஏலத்துலேருந்து எடுத்துட்டு வீட்டுக்கு இறக்கி வீட்டு வெட்ட கொடுக்குறதா இருந்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே வெட்ட கொடுத்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விடுங்க. இந்த மாதிரி வீடியோலாம் கண்டினியூஸாக பார்ப்பீங்க அப்படின்னா நம்ம Wind Fisherman சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்குங்க.